வாழ்வின் வார்த்தையை பற்றிக் கொள்ளுங்கள். உலகில் ஒளிரும் சுடர்களாக துலங்குவீர்கள். மார்ச் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பொதுக்காலம் 8ஆம் ஞாயிறு. பியோமன் நகர் ஆக்னஸ் நினைவு. மறையுரை சிந்தனை. நம்முடைய கண்களில் இருக்கின்ற துரும்பை எடுக்காமல், நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற அழுக்கை எடுக்காமல், நம்மிடையே இருக்கின்ற தவறான குணங்கள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட நடத்தைகள் ஆகிய அனைத்தையும் திருத்திக் கொள்ளாமல், அடுத்தவன் திருந்த வேண்டும், சரியாக வேண்டும், அவன் அழுக்காக இருக்கிறான் என்று அடுத்தவரை குற்றம் சொல்லுகின்ற தன்னிலையை உணராத மனிதர்கள்தான் இந்த உலகில் அதிகம். மேலும் அடுத்தவர்களை குற்றவாளிகள் என பல நேரங்களில் நாம் தீர்ப்பிடுகிறோம். ஆனால் நம்மிடையே இருக்கின்ற இந்த அழுக்குகளையும் வெறுப்புகளையும் கசப்புகளையும் எடுத்து விடாமல் அடுத்தவரிடம் இருக்கின்ற குற்றங்களையும் தவறுகளை மட்டுமே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தன்னிலை உணராதவன் பிறர் நிலையை உணராமல் அவர்களை தீர்ப்பிடுவான். தன்னை திருத்திக் கொள்ளாதவன் அடுத்தவன் திருந்த வேண்டும் என அறிவுரை கொடுப்பான். நம்முடைய வாழ்வில் நீங்களும் நானும் எவ்வாறு வாழ்கிறோம் என்று சிந்திப்போம்.